நாவல்தொடர்/தொலைதூர கனவு பாகம் ஒன்பது. வீடு முழுவதும் நெய் வாசனை பரவி இருந்தது. ஆகா, என்ன வாசனை என்று கிச்சனுக்குள் எட்டி பார்த்தார் வாசுதேவன். லட்சுமி கேசரி கிளறிக் கொண்டிருந்தாள். ரவா கேசரியா? இல்லை, அவல் கேசரி. பரவாயில்லையே, எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? உடம்பு முழுக்க சர்க்கரை, பிபி, இதில் உங்களுக்கு அவல் கேசரி கேட்குதா என்றாள் லட்சுமி. டேஸ்ட் மட்டும் பார்க்க கொடேன். அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வர்றதுக்கு லேட்டாகும். அவங்க முன்னாடி என்னால் சாப்பிட கஷ்டமாக இருக்கும். இப்போதான் கொஞ்சம் கொடேன். லட்சுமி கேசரியை இறக்கினார். முந்திரியும் திராட்சையும் தாளித்து அதன் மேல் கொட்டிவிட்டு ஒரு சின்ன கப்பில் ஸ்பூன் போட்டு கொடுத்தாள். சாப்பிடுங்க, உங்களுக்கு மத்தியான சாப்பாடு கட். பாவி, எனக்கு சர்க்கரை லிமிட்டை விட கீழாகத்தான் இருக்குது. நாங்கள் கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுனால தான் அது கண்ட்ரோலாக இருக்குது. இல்லைன்னா எக்கச்சக்கமாக தான் இருக்கும் என்றாள் தமிழ்மலர். அம்மாடி, நான் மற்ற நாளில் ஸ்வீட் சாப்பிட்றேனா? யார் இவளை இதனை நெய்யும் சர்க்கரையும் போட்டு முந்திரியை போட்டு கேசரி கிளறச் சொன்னது? நல்லா இருக்கே. நான் உங்களுக்காக கிளறலை, வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்காக கிளறினேன். சரி சரி, அவங்க திருப்தியாக சாப்பிட்டு தமிழ் மலரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனால் போதும் என்றார் வாசுதேவன். சொல்லாமல் படியிறங்கிடுவாங்களான்னு பார்க்கிறேன் என்றாள் லட்சுமி. என்ன இப்படி பயமுறுத்துற என்று வாசுதேவன் சொன்னார். நம்ம தமிழ் மலரை பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க யாராவது இருப்பாங்களா? நமக்கு நம்ம பொண்ணு உசத்தி தான் லட்சுமி. ஆனால் மற்றவங்களுக்கு அப்படி இருக்கணும்னு இல்லையே. கோவிந்துக்கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வர்றாங்க. நாமளும் அந்த மாப்பிள்ளை வீட்டை பற்றி எல்லாம் கேட்ட பிறகுதான் பொண்ணு பார்க்கவே வர சொல்லி இருக்கோம். அதுக்கு பிறகும் அவங்க எதுக்கு மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க? இல்லைம்மா, இந்த காலத்து பசங்கக்கிட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் கொஞ்சம் சந்தேகம். பெண்கள்கிட்டையும் எதிர்பார்ப்புகள் இருக்கே என்றாள் தமிழ்மலர். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? டஸ்ட்பின் கூடாது, அவ்வளவுதானே? டஸ்ட்பின்னுனா பையனுடைய அப்பா அம்மா கூட இருக்கக்கூடாது என்பதுதான் பெண்களினுடைய விருப்பம். என் விருப்பம் அது இல்லை மாமா. நீ எல்லாத்துலேயும் தனித்துவமானவள் தமிழ். உறவுகள் வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் அவர்களிடம் அன்பும் பரிவுமாக இருப்பவள். உன்னால் எல்லாரையும் மன்னிக்க முடியும். மனித வாழ்க்கை நிலையானது அல்ல. இதில் கொண்டு போய் போகப் போவது எதுவும் இல்லை என்று உணர்ந்தவள்.
ஆனால் பல பெண்கள் ஆடம்பரமான வாழ்க்கை, கௌரவம், அந்தஸ்து, ஆறு இலக்க சம்பளம், சொந்த வீடு, கார், தன்னை எதற்கும் அதிகாரம் செய்யாத புருஷன், மாமனார் மாமியார் நாத்தனார் பிடுங்கல்கள் கூடாது என்று எதிர்பார்க்கும் பெண்கள் தானே அதிகம். ஆமாம், எத்தனை குடும்பங்களில் பார்க்கிறோம். திருமணமாகி வந்த உடனேயே குடும்பத்தை பிரித்து கணவனை கூட்டிக் கொண்டு போய்விடுகிறாள். இவனும் பலியாடு மாதிரி போய்விடுகிறான். தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருந்தால் எந்த பெண்ணாலும் குடும்பத்தை பிரிக்க முடியாது என்றார் வாசுதேவன். உண்மையில் இது ஒரு பேலன்ஸான வாழ்க்கைதான். மனைவியையும் திருப்திப்படுத்த வேண்டும். பிறந்த வீடு புகுந்த வீடு என்ற இரண்டு பக்கமும் அனுசரித்து போக வேண்டும். இதற்கெல்லாம் ஒரே வழி மனம் விட்டு பேசிக்கொள்வதுதான். உன் குடும்பம் எனக்கு பாரமில்லை, என் குடும்பம் உனக்கு பாரமில்லை. இருவரையும் அன்பும் நட்பையும் பரிவையும் பாசத்தையும் பகிர்ந்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டு வாழலாம் என்று பேசிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்து வரும் தலைமுறை நன்றாக இருக்கும். மிகச்சரி, அதெல்லாம் இப்போது யாருக்கு புரிகிறது என்றார் வாசுதேவன். கேசரி கிண்ணத்துடன் வெளிவந்து வாசலுக்கு வந்தார். சரஸ்வதி வேகமாக படியிறங்கி வந்தார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? இன்னும் இல்லைம்மா, பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. நல்ல வேளை, நான் அவங்க வர்றதுக்குள்ள வெங்காய பக்கோடா போடணும்னு இருந்தேன். இந்தாங்க டேஸ்ட் பாருங்க என்று சரஸ்வதி கொடுத்தார். வெங்காய வாசனையோடு மொறுமொறுன்னு இருக்கு. ஆக இன்னைக்கு மதியம் எனக்கு சாப்பாடு கிடையாது என்று சிரித்தார் வாசுதேவன். கையில் இருந்த வெங்காய பக்கோடாவையும் அல்வா கிண்ணத்தையும் எடுத்துக்கொண்டு சரஸ்வதி உள்ளே சென்றார். அதற்குள் வாசலில் வாசுதேவன் என்ற குரல் கேட்டது. வாங்க வாங்க என்றபடி வெளிவாசலுக்கு ஓடினார் வாசுதேவன். மாப்பிள்ளை வீடு கோவிந்துக்கு தெரிந்த குடும்பம்தான். பையன் ஐடியில் வேலை பார்க்கிறான். இன்னும் சில நாட்களில் அமெரிக்கா கிளம்பிவிடுவான். அதற்குள் அவனுக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று குடும்பத்தாரின் முடிவு. தமிழ் மலரின் போட்டோவை பார்த்து அவர்களுக்கு பிடித்திருந்தது என்பதால் பெண் பார்க்க வரச் சொல்லியிருந்தார். தமிழ் மலரிடம் கேட்டபோது, நீங்க எடுக்கிற முடிவு தான் மாமா, எனக்கு என்ன நீங்க கெடுதலா செய்ய போறீங்க என்று கூறிவிட்டாள். தன்னையே நம்பியிருக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் அவரின் விருப்பம். மாப்பிள்ளை இளைஞனும் ஐடிக்கு உரிய கம்பீரத்துடன் இருந்தான். நன்றாக படித்து கை நிறைய சம்பாதிக்கும் ஒரு எடுப்பு அவன் தோற்றத்தில் இருந்தது. எல்லோரும் பார்க்கும் பார்வையில் ஒரு கௌரவம் இருந்தாலும் மரியாதையோடு வாசுதேவனுக்கு வணக்கம் சொன்னான். தமிழ் வந்து நமஸ்காரம் செய்ததும் அவர்கள் முகத்தில் ஒரு திருப்தி தெரிந்தது. ஏற்கனவே அவர்கள் கேட்ட எல்லாவற்றுக்கும் தலையாட்டி இருந்தார் வாசுதேவன். பணம் நகை என்பதெல்லாம் அவர்களுக்கு திருப்தியாகவே இருந்தது. எனவே இந்த பெண் பார்க்கும் வைபவம் என்பது ஒரு சம்பிரதாயம்தான் என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கும்.
பொதுவாக மட்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள். சரஸ்வதி தான் செய்து கொண்டு வந்ததை அவர்கள் முன் நீட்டினார். என்ன சரஸ்வதி, நீயும் இந்த வீட்டில் ஐக்கியமாகிவிட்டாயா என்றார் கோவிந்து. அன்பால் ஐக்கியமான பந்தம் இது என்றாள் சரஸ்வதி. உண்மைதான். வாசுதேவனும் லட்சுமியும் எல்லோரையும் தங்கள் உறவாக நினைத்து அன்பு காட்டுபவர்கள். அவர்களிடம் யார்தான் ஐக்கியமாக மாட்டார்கள் என்றார் கோவிந்து. இதை தவிர வேறு எதை கொண்டு போகப் போகிறோம் என்றாள் லட்சுமி. ஆமாம் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. அவர் பார்வை சரஸ்வதியை அளந்தது. நீங்க எங்க குடியிருக்கிறீங்க? நான் மாடியில் இப்போதான் குடிவந்து இருக்கிறேன். மூணு மாசம் ஆகிறது என்றார் சரஸ்வதி. உங்களுக்கு குழந்தைகள்? எனக்கு ஒரே ஒரு பையன். அவன் மத்திய அரசு நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். ஓ, அப்படியா? திருமணம் ஆகிவிட்டதா? இன்னும் இல்லை. அவனுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்கிறான். இன்னும் பதவி உயர்வு எல்லாம் வரவேண்டியிருக்கிறது. அது வந்த பிறகு செய்து கொள்கிறேன் என்கிறான். இப்பொழுது செய்துவிட்டால்தான் நல்லது. இன்னும் வயதாக வயதாக பெண் கிடைப்பது பெரிய விஷயமாகிவிடும் என்றார் மாப்பிள்ளையின் அப்பா. என்ன செய்வது, சிலர் இப்படித்தான் பிடிவாதமாக இருக்கிறார்கள். என்றாலும் எது எது எப்ப நடக்க வேண்டுமோ அப்போது எல்லாமே தன்னை போல் நடக்கும் என்றார் வாசுதேவன். அது வேணா சரிதான். உங்கள் பையன் என்று கேட்டார் மாப்பிள்ளையின் அம்மா. அவரிடம் வம்பு இருந்தது. ஏதோ ஒரு சந்தேகத்தை தீர்க்க. எதையோ கேட்க தயங்குவது புரிந்தது. எங்க பையனை பற்றி கோவிந்து சொல்லியிருப்பாரே உங்களிடம்? ஆமாம், எல்லாம் சொன்னார். இப்போது எந்த தொடர்பும் இல்லையா? இல்லை என்றாள் லட்சுமி. நாங்க அவனை வெறுக்கல, விலகவும் இல்லை. என்றாலும் ஒரு வருத்தத்தோடு ஒதுங்கி நிற்கிறோம், அவ்வளவுதான். எங்களால் அவர்களுக்குள் எந்த ஒரு மன வேறுபாடும் வரவேண்டாம் என்பதுதான் எங்களுடைய முடிவு என்றார் லட்சுமி. நல்ல முடிவுதான். என்றாலும் இருபது வருடத்திற்கு மேல் தமிழ் மலருக்கு அவன்தான் என்று நிச்சயம் செய்து ஒரே வீட்டில் ஒன்றாக வளர்ந்த பின்பு இப்பொழுது அவன் வேறு பெண்ணை மணந்து போய் விட்டான் என்பது தமிழ் மலருக்கு சிறிது வருத்தமாகத்தானே இருக்கும். இல்லை, அவளுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் எதுவும் இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் அவளுடைய முடிவு. நாங்கள் இருவரும் அவளுக்கு நல்லது செய்வோம் என்று மட்டும்தான் அவள் நம்பினாள். தமிழ் மலரின் மனதில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த வருத்தமும் இல்லையா மாப்பிள்ளையின் அம்மா? அப்படியே வருத்தம் இருந்தாலும் என்னதான் செய்ய முடியும்? அவன் இல்லை என்றாகிவிட்டது. சரி என்று அவனை ஒதுக்கிவிட்டு அடுத்து என்ன என்று பார்க்க வேண்டுமே தவிர நடந்து போனதையே நினைத்து கொண்டு மனதை வேதனைப்படுத்திக் கொள்வதில் அர்த்தமில்லை என்றார் வாசுதேவன்.
ஏன் கேட்கிறேன் என்றால் இரண்டும் சின்னஞ்சிறுசுகள். ஒரே வீட்டில் ஒன்றாக வளர்ந்தவர்கள். இருவருக்குள்ளும் சின்ன சின்ன உரசல்கள், சந்தோஷமான தருணங்கள் இருந்திருக்கும். அதையெல்லாம் உதறித் தள்ளிவிட்டு ஆம்பளை போய்விடுவான். ஆனால் பெண்ணுக்கு அது என்றும் மாறாத வேதனைதானே. அப்படி எதுவும் இங்கு நடக்கவில்லை என்றாள் லட்சுமி. ஒரே வீட்டில் வளர்ந்தாலும் அவளுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. அனாவசிய பேச்சோ அவருடன் தனியாக பேசுவதோ அவளுக்கு என்றுமே கிடையாது என்றாள் லட்சுமி. சொல்லும் போதே இவர்களுக்கு ஏன்தான் இப்படி ஒரு சமாதானம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்ற நினைப்பு அவர் மனதிற்குள் தோன்றியது. ஏன் கேட்கிறீர்கள் என்றாள் தமிழ். இவனுக்கு அவள்தான், அவளுக்கு இவன்தான் என்று பேசி முடிவு செய்து இருப்பது வருடத்திற்கு மேல் ஒரே வீட்டில் வாழ்ந்தவர்கள். தப்பு தண்டா நடக்கவில்லை என்றாலும் ஆசைகளும் கற்பனைகளும் உன் மனதிற்குள் இருந்திருக்கும் அல்லவா? அதை அவ்வளவு எளிதாக சட்டென்று மறக்க முடியாது. அதுக்கு என்ன இப்போ? தமிழ் கேட்பதை தடுக்கவில்லை வாசுதேவன். அதையெல்லாம் மறந்துட்டியா? அவனை மனசுல சுமந்து கொண்டு இவன் கூட வாழ முடியுமா? மாப்பிள்ளையின் அம்மா பேசியது அங்குள்ள அவர்கள் எல்லோருக்கும் சிறிது அதிருப்தியை தந்தது. எதற்கு இப்படி பேசுகிறாய் என்றார் கோவிந்து. இல்லை, நான் சும்மா சாதாரணமாகத்தான் இதை கேட்கிறேன். மறந்துட்டேன்னு நான் சொன்னா அதை உண்மைன்னு நம்புவீங்களா என்றாள் தமிழ். எங்களுக்கு புரிகிறது. ஒரு பொருள் இல்லை, அது என்றுமே நமக்கு கிடைக்காது எனும்போது அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சாதாரண பெண் இல்லை எங்கள் தமிழ். அவள் தமிழ், தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்பவள். ஆனால் அவள் உங்கள் வீட்டுக்கு ஏற்றவள் அல்ல. தமிழை நீங்கள் சாதாரணமாக பார்க்கிறீர்கள். ஆனால் அவள் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவள். அவள் உங்கள் வீட்டுக்கு வந்து வாழ முடியாது என்றாள் லட்சுமி நிதானமாக பேசினாள். நீங்கள் வேறு இடத்தில் பெண் பார்த்து கொள்வது நல்லது. என்னம்மா? கோவிந்து பதறி எழுந்தார். நல்ல இடம், நல்ல இடம். நான் மறுக்கவே இல்லை. இவர்கள் குடும்பத்திற்கு தமிழ் ஏற்றவள் இல்லை. அவள் மனதில் சத்யன் மேலான எண்ணங்கள்தான் இருக்கு. சத்யன் நினைப்பு இருக்கா இல்லையா என்று இவர்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் உன் மனதில் சத்யன் இருக்கிறானா இருக்கிறானா என்று கேட்டு கேட்டு இவளுக்கு அவனுடைய நினைப்பை இவர்கள் ஊட்டிக்கொண்டே இருப்பார்கள். அப்போது அங்கு ஒரு அந்யோன்யம் இருக்காது. அதனால் இவர்கள் வேறு பெண்ணை பார்த்து கொள்ளட்டும். என்னம்மா என்றார் கோவிந்து. தமிழ் எதற்கும் தாழ்ந்தவள் கிடையாது. அவள் தமிழ் என்றாள் லட்சுமி. கைகொட்டினார் வாசுதேவன். ஆமாம், நன்றி கோவிந்து. அவர்களுக்கு நீங்கள் வேறு இடத்தில் நல்ல பெண்ணாக பாருங்கள். கிளம்புங்கள் என்றார் வாசுதேவன். உள்ளே சென்ற தமிழ் லட்சுமியை இறுக கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டாள்.